அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த திக்ரை நூறு தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தருகின்றான். அதே போன்று நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த திக்கர் மிக முக்கியமான ஒரு திக்கராக இருந்து கொண்டிருக்கின்றது. ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நூறு தடவை நாம் இதனை ஓதுவோம். ஃபஜ்ருடைய தொழுகை மிகச்சிறந்த ஒரு தொழுகை. அதற்கு பின்னால் நாம் இதனை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவான். அதே போன்று நாம் நினைத்த காரியங்களை அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக நிறைவேற்றி தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன திக்ர் என்றால், யா மலிகுல் முல் யா மாலிகுல் முல்கி துல் ஜலாலி வல் இக்ராம், யா மாலிகுல் முல்கி துல் ஜலாலி வல் இக்ராம் என்ற இந்த திக்ரை நூறு தடவை நாம் ஓதுவோம். யா மாலிகுல் முல்கி துல் ஜலாலி வல் இக்ராம், அல்லாஹ்வினுடைய அழகிய திருநாமங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய திக்ர். இதனை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடினால் நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். நம்முடைய எல்லா விடயங்களும் சீராகும். கவலைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குவான். வல்லநாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.